3, 2, 1.
Let's go.
Sir, இந்த 2011 மாடல் ஸ்விஃப்ட்டு VDI variant இந்த வண்டி வந்துருச்சு சார். கம்பெனி தான் இருக்குது. ஏன்னா நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. கஸ்டமர் வரும்போதெல்லாம் கஸ்டமர் வண்டி வெளில கொண்டு போயிட்டாரு. வண்டி பாருங்கள், 5 வீலுமே அலாய் வீல் தான். வண்டி நைட்டு கொண்டு வண்டி பிக்சடாக விட்டுட்டாரு. இந்த வண்டி அவைலபிளாக தான் சார் இருக்குது. வேணுன்ற கஸ்டமர் நேரில் வந்து நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். குவாலிட்டி வைஸ் நல்லாயிருக்கும் சார். 100% குவாலிட்டியாக இருக்கும். சப்பு ஊப்பரோடு இருக்கும். ஏன்னா வண்டி நேற்றுலாம் நான் நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. நேற்று வண்டி வரலை. இன்றைக்கி நேற்று நைட்டே வண்டி வந்துருச்சு. இந்த வண்டி வேணுன்றவங்க நேரில் வாங்க, வந்து செக் பண்ணி பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம். குவாலிட்டி வைஸ் 100% உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்கும். ஸ்விஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் டீசல் வண்டிலாம் ரொம்ப மார்க்கெட்டில் ரேர் தான். இந்த வண்டிக்கு எல்லா டாக்குமெண்ட்டும் கரண்ட்டில் இருக்குது. 1 இயர் இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. டீசல் வேரியன்ட் வண்டி சார். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்கள், குவாலிட்டி நல்லாயிருக்கும் சார். நீங்கள் டீசல் வேரியன்ட் பொறுத்த வரைக்கும் 100% குவாலிட்டி வண்டி ரொம்ப ரேர் தான் மார்க்கெட்டில். அபிகார்ஸில் மட்டும் தான் அந்தளவு குவாலிட்டி வண்டி கிடைக்கும் சார். 4 டயருமே பிராண்ட் நியூ டயர் தான். 5 அலாய் வீல் போட்டிருக்காங்க அடிஷ்னலாக. ஏசி கூலிங் நல்லாயிருக்கும். ரிமோட் கண்ட்ரோல் வண்டி தான். சின்ன ரெஸ்ட் கூட வண்டியில் ஃபார்ம் ஆயிருக்காது சார். ஒரிஜினாலிட்டியாக இருக்கும் வண்டி பாருங்கள். டாப்பு ரூப்பு எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்கும். கலரும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல கலர் தான் சார். காப்பர் ரெட் கலர் தான். இந்த வண்டி வேணுன்றவங்க நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு சார். ஆற்காடு அபிகார்ஸுக்கு வண்டி வந்துருச்சு. அவைலபிளாக தான் இருக்குது. நேரில் வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். நன்றி, வணக்கம் சார்.